நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலத்தில் மதுரையில் கூட்டம் நடத்துவதற்கு இரண்டு இடங்கள் தேர்வு செய்து அனுமதிக்காக அனுப்பப்படுகிறது. அதில் ஒரு இடம் கூட்டம் நடத்துவதற்கு ஒதுக்கப்படுகிறது. அந்த இடத்தை பார்த்தீர்களானால் முள்ளு, காடு, புதர்கள் மண்டி கிடைந்த பகுதியாக இருக்கிறது. இதில் எப்படி கூட்டம் நடத்த முடியும் என்று யோசிக்கிறார்கள். நமது தலைவர் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய கட்சியினுடைய கூட்டம் என்பதை அறிந்த தொண்டர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அதை எப்படி சமதளமாக்கினார்கள் என்பதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இதில் ஒன்று நாம் கவனிக்க வேண்டும். இந்த காலத்துல எவ்வளவு பெரிய காடா இருந்தாலும் ஜேசிபியை வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல காலி பண்ணிடுவாங்க. ஆனால் அடர்ந்த முட்புதர்கள், முள்வேலிகள் இவற்றை நீக்குவதற்கு ரசிகர்களும் தொண்டர்களும் எவ்வளவு ஆர்வமாக முயன்றிருப்பார்கள் என்பதை உங்களுடைய எண்ணத்திற்கே நான் விட்டு விடுகிறேன். சென்னை எக்மோரிலிருந்து கரி என்ஜினில் இயக்கப்படுகின்ற பாண்டியன் எக்ஸ்பிரஸ், அதில் நமது பொன்மன தலைவர், புரட்சி தலைவர் மக்கள் வெள்ளத்தில் ஊர்ந்து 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 வந்து அந்த ட்ரெயின் மூலம் பயணம் செய்கிறார் மதுரையை நோக்கி. வழிநெடுக மக்கள் வெள்ளம், தலைவரை பார்த்தே ஆக வேண்டும் என்று தண்டவாளங்களிலெல்லாம் தொண்டர்களும் மக்களும் அமர்ந்து கொண்டு அவரை பார்த்துவிட்டு சென்று விடுகிறோம் என்று அமர்ந்து ட்ரெயினை நிறுத்தி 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 அவரை பார்த்துவிட்டு அகன்றார்கள். இப்படியே ஸ்லோவா நகர்ந்ததாக அன்றைய காலகட்டத்தில் இருந்த அரசியல் விமர்சகர்களும் சரி, பத்திரிகையாளர்களும் சரி வியப்பூட்டும் செய்தியாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மதுரைக்கு வந்து விட்டார். மதுரையிலிருந்து அந்த கூட்டம் நடைபெறுகின்ற இடத்திற்கு இருபுறமும் மக்கள் வெள்ளம். இப்போது தலைவர்கள் வருகிறார் என்றால் ஒண்ணுமே இல்லை, ரெண்டு பக்கம் பேரிகார்டு போட்டுருவாங்க. தலைவருங்க வந்து மீட்டிங் வந்து ஏறுவாங்க, அலுங்காம நலுங்காம போவாங்க. ஆனா நமது தலைவர் அந்த மக்கள் வெள்ளத்தில் ஊர்ந்து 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 வந்து மக்களே அவரை அழைத்து வந்து மேடை ஏற்றினார்கள். அந்த காலத்துல ஆங்கில பத்திரிகைகளை செய்தி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, Sea of humanity, flood of people அப்படின்னு வந்துட்டு வர்ணிக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் வெள்ளத்தை பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எந்த மாதிரியான ஒரு காந்த சக்தியை பெற்றிருந்தால், வசீகர சக்தியை பெற்றிருந்தால் மதுரையை நோக்கி வருகிறார் என்கின்ற ஒரே செய்திதான் மக்கள் வெள்ளம் எப்படி கரை புரண்டு மதுரைக்கு வந்து விட்டது பார்த்தீர்களா? நமது பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் பூவுலகில் இருந்தபோது எப்படி மக்களை வசீகரித்திருந்தாரோ அதே போலத்தான் விண்ணுலகிலும் அவர் இருந்து கொண்டு இன்றைக்கும் புரட்சி தலைவர் அவருடைய பக்தர்களை ஈர்த்து கொண்டிருக்கிறார், ஈர்த்து கொண்டிருப்பார் என்பதுதான் சத்தியம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.